இது வெள்ளை மறிமான். சுமார் 40 அங்குலம் நீளம் கொண்ட இந்த வெள்ளை மறிமானின் கொம்புகள் நன்றாக திருகி இருப்பதால் இது திருக்கு கொம்பு மறிமான் என்றும் அழைக்கப்படுகிறது. மறிமான் வகைகளில் அபூர்வமான இந்த வெள்ளை மறிமான் ஆப்பிரிக்காவின் சஹாரா பாலைவனத்தில் காணப்படுகிறது. குளிர்காலத்தில் அடர்ந்த சாம்பல் மற்றும் பழுப்பு நிற கலவையில் காணப்படும் இந்த மறிமானின் தோலின் மேல் உள்ள முடியின் நிறம் வெயில் காலத்தில் வெண்மை நிறத்திற்கு மாறி அதன் சருமத்தை சூரிய ஒளி மற்றும் வெப்பக்காற்றிலிருந்து பாதுகாக்கிறது. தங்களுக்கு தேவையான தண்ணீரை பெரும்பாலும் தாங்கள் உண்ணும் செடிகளிடமிருந்தே எடுத்துக்கொள்வதால் தண்ணீர் குடிக்க வேண்டிய தேவை இவற்றிற்கு அவ்வளவாக இருப்பதில்லை. சட்டத்துக்கு புறம்பாக வேட்டையாடப்படுதல், பஞ்சம் மற்றும் எண்ணெய் கிணறுகள் துளையிடுதல் ஆகியவற்றின் காரணமாக இந்த அபூர்வமான வெள்ளை மறிமான் இன்று அழியும் நிலையில் உள்ளது. மிருகக்காட்சி சாலையிலும் இனப்பெருக்கம் செய்வதற்கான மையங்களிலுமாய் சேர்த்து 500க்கு சற்று அதிகமாக இருக்கும் இந்த வெள்ளை மறிமான் தங்களின் வாழ்விடமான பாலைவனப் பகுதியில் 100க்கும் குறைவான எண்ணிக்கையிலே தான் உள்ளன. வனவிலங்கை பாதுகாப்பது நம் கடமை. விலங்கை கொன்று அதன் தோலினால் செய்யப்படும் பொருட்களை தவிர்ப்போம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கிறோம்.